நம்ம தமிழ்நாட்டில் போஸ்ட் ஆஃபீஸ் டிபார்ட்மெண்ட்லேருந்து இப்போ ஒரு நியூ ரெக்ரூட்மெண்ட் வந்து பார்த்திங்கன்னா ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா மெரிட் பேஸில் வந்து ரெக்ரூட் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. இதோட பேசிக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா 30,000 கிட்டக்க வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சொல்லியிருக்காங்க. ஃப்ரெஷர்ஸ்க்குமே வந்து சான்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா 5th April வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போதைக்கு எப்படி அப்ளை பண்ணுறதுலேருந்து எல்லா டீட்டெயிலுமே நான் உங்களுக்கு ப்ரீஃபாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் எண்டு வரைக்கும் பாருங்கள். அண்ட் நீங்கள் நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைமே வரீங்கன்னா கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அப்போ தான் எந்த ஒரு கவர்மெண்ட் ஜாப் அப்டேட்டுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்கலாம். ஸோ கைஸ், டவுன்லோட் ஆயிடுச்சு பார்த்தீங்களா. இந்த மாதிரி ரெக்ரூட்மெண்ட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா போஸ்ட் ஆஃபீஸ்லேருந்து ரொம்ப ரேராக தான் ரிலீஸ் பண்ணுவாங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா போஸ்ட் பேமெண்ட் பேங்க்லேருந்து இந்த ரெக்ரூட்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டிலுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வேக்கன்சி இருக்குது. ஓகேங்களா? ஸோ நீங்கள் வந்து செலக்ட் ஆகுறவங்க நம்ம தமிழ்நாட்டிலே வந்து பார்த்திங்கன்னா ஒர்க் பண்ணலாம். ஸோ இங்கேருந்து வந்து பார்த்திங்கன்னா 5th April வரைக்கும் ஆன்லைனில் வந்து இந்த நோட்டிஃபிகேஷனுக்கு வந்து அப்ளை பண்ணலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. எக்ஸிக்யூட்டிவ் கேட்டகரியில் வந்து உங்களுக்கு போஸ்டிங் கொடுத்துருக்காங்க. 21 வயசுலேருந்து 35 வயசு வரைக்கும் இருக்கிறவங்க வந்து இதுக்கு எலிஜிபிள். எல்லா வேக்கன்சியும் கம்யூனிட்டி வாரியாகவும் வந்து பிரித்து கொடுத்துருக்காங்க. டீட்டெயிலாக வந்து நீங்கள் வந்து செக் பண்ணிக்கோங்க. ஸோ இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து டேரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா மெரிட் மூலமாக உங்கள் மார்க்கை வச்சு வந்து ரெக்ரூட் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. தென் அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இன்டர்வியூ, பர்சனல் இன்டர்வியூ வந்து இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. மார்க்கை வச்சு ஷார்ட் லிஸ்ட் பண்ணி தென் அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இன்டர்வியூவோ இல்லைனா ஒரு குரூப் டிஸ்கஷனோ இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதை வச்சு வந்து பார்த்திங்கன்னா உங்களை வந்து ரெக்ரூட் பண்ணிப்போம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அண்ட் குவாலிஃபிகேஷன்ஸை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு ஏதாச்சும் ஒரு டிகிரி வந்து நீங்கள் கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. Like arts, science, BE, BTech, commerce அந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு டிகிரி வந்து நீங்கள் படிச்சிருந்தீங்கன்னா எலிஜிபிள் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. நீங்கள் MBA எல்லாம் படிச்சிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து முன்னுரிமையும் வந்து கொடுக்குறோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்காக கண்டிப்பாக படிக்கணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அவசியம் இல்லை, படித்தால் உங்களுக்கு வந்து முன்னுரிமை கொடுக்குறோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அண்ட் முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து நீங்கள் ஃப்ரெஷர்ஸாக இருந்தாலே எலிஜிபிள் தான். ஓகேங்களா? ஃப்ரெஷர்ஸாக இருக்கிறவங்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா முன்னுரிமை வந்து கொடுக்குறாங்க. நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் வச்சுருந்தா கூட வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து முன்னுரிமை வந்து கொடுப்பாங்க. அண்ட் இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து சேலரியை பொறுத்த வரைக்கும் 30,000 வந்து பார்த்திங்கன்னா சொல்லியிருக்காங்க. இது இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நிறைய அலவன்ஸுமே வந்து இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அண்ட் இதில் ஃபீஸஸை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா SC, ST, PWD கேட்டகரிக்கு 150 ருபீஸ் வந்து பார்த்திங்கன்னா ஃபீஸ் சொல்லியிருக்காங்க. அவங்கள தவிர்த்து மீதி இருக்கிற எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா 750 ருபீஸ் வந்து பார்த்திங்கன்னா ஃபீஸ் வந்து பே பண்ணுற மாதிரி இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் ஆன்லைனில் வந்து எப்படி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக அப்ளை பண்ணுறதுலேருந்து எல்லா டீட்டெயிலுமே வந்து இங்கே வந்து உங்களுக்கு டீட்டெயிலாகவே கொடுத்துருக்காங்க. ஸோ இதோட லிங்க்ஸ் எல்லாமே நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் அண்ட் ஃபர்ஸ்ட் கமெண்ட்டில் கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இன்கேஸ் இதை தாண்டி உங்களுக்கு வேறு ஏதாச்சும் டவுட்ஸ் இருக்குன்னா இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஹெல்ப்லைன் டீட்டெயில் கொடுத்துருக்காங்க. அதுக்கு கான்டாக்ட் பண்ணி உங்களோட டவுட்டை கூட வந்து நீங்கள் கிளாரிஃபையும் வந்து பண்ணிக்கலாம். ஸோ நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அப்போ தான் இந்த மாதிரி போஸ்ட் ஆஃபீஸ் ரிலேட்டடாக வரக்கூடிய ஜாப் மட்டும் இல்லாமல் எந்த ஒரு கவர்மெண்ட் ஜாபுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்கலாம். Thank you.